அக்கினி நெருப்பாயிரங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாயிரங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும்.
வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதானே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே, அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். ஆயிரத்தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது. ஆவியின் பட்டயம் உண்டு, ஆவியின் பட்டயம் உண்டு. நாம் அழகையே வென்று விட்டோம், நாம் அழகையே வென்று விட்டோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். கோலியாத்தை முறியடிப்போம் இயேசுவின் நாமத்தினால். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். விசுவாச கேடயத்தால் நாம் பிசாசை வென்றிடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். Hallelujah, hallelujah, hallelujah. Rabashabaradila, raboshabaradia. Rikabaradura manani rabolara shabaradia raboshabaradia. ஆமென், ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்துல பத்து நிமிஷம் தான் பேச போறோம். அதனால யாரும் டீ குடிக்க போயிடாதீங்க. இந்தியால இருக்கிறவர்கள் தயவுசெய்து டீ குடிக்க போயிடாதீங்க. ஸ்ரீலங்கால இருக்கிறவங்களும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. வேற வழி இல்லாமல் மற்ற நாடுகளிலிருந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதர சகோதரி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஓகே, முதல் வசனம். மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒரு ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். மரணத்துக்கு முன்பு வியாதி. அவர் இயேசுவுக்கு மிகவும் அன்பா இருந்த ஃபேமிலி. இயேசப்பாவுக்கு மிகவும் அன்பா இருந்த ஃபேமிலி. அப்போ அன்பா இருக்கிற ஒரு ஃபேமிலி. அப்போ இந்த அன்பா இருக்கிற ஃபேமிலிக்கு தான் பிரச்சனை அதிகமா வருதா அப்படின்னு கேட்டா கர்த்தருடைய நாம மகிமைக்காக வருகிறது. நமக்கு வர்ற பிரச்சனை எல்லாமே கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக.
Amen.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
Amen. Hallelujah.
ஆமென், அல்லேலூயா.
Hallelujah.
ஒருத்த வந்து ஒருத்த வந்து என்ன பண்ணானா, ஒருத்தன் அழகான குதிரை வளர்த்துட்டு இருந்தானா, அந்த குதிரை திடீர்னு செத்து போச்சு.
Amen.
அப்பன்னு சொன்னானா பக்கத்துல இருக்கவன், என்னையா மனுஷன் நீ குதிரை செத்து போச்சு, உனக்கு எல்லாமே ஒண்ணுமே விளங்க மாட்டிக்கே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவன், ஆமாப்பா எல்லாம் ஆண்டவன் நன்மைக்கு தான் செய்யறான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தினம் குதிரை தான் போச்சே. இங்க யாரோ உட்கார்ந்து யோசிக்காங்க, எனக்கு தான் அந்த கதை தெரியுமே, திரும்ப திரும்ப அதையே சொல்லியாப்பான்னு. அப்போ என்னாச்சு, குதிரை செத்து போச்சு. அடுத்து பொண்டாட்டி திடீர்னு பார்த்தா பொண்டாட்டிக்கு என்னாச்சு, கால் ஒரு சைடா இழுத்துட்டு போயிடுச்சு. அப்போ வந்து என்ன, என்னப்பா உன் பொண்டாட்டிக்கு காலெல்லாம் இழுத்துட்டு போகுதுன்னு. எல்லா ஆண்டவர் நன்மைக்கு தான்ப்பா செய்யறாங்க, எல்லாம் கடவுள் ஆண்டவர் நன்மைக்கு தான் செய்யறாரு அப்படின்னு சொல்லி. சரி, கடைசியில வீட்டுல இருக்க ஆடுலாம் செத்து போச்சு. அப்போ சொன்ன ஆடெல்லாம் செத்து போச்சு, எல்லாம் ஆண்டவர் நன்மைக்கு தான் செய்யறாரு. கடைசியில ஒரே ஒரு பையன் இருந்தான். அந்த பையனும் திடீர்னு குளிக்கல உழந்து கையை உடைச்சிட்டான். அப்போ எல்லாரும் சொன்னாங்கன்னா, பாருப்பா உனக்கு நடக்குது எல்லாமே விளங்கமா தான் நடக்கு அப்படின்னு சொன்னா கூட சொன்னா எல்லாமே நன்மைக்காக நடக்குதுன்னு சொன்னாங்க. கடைசியில ஒரு நாள் அந்த பட்டணத்துல திடீர்னு பக்கத்து நாட்டுக்காரன், பக்கத்து நாட்டு ராஜா சண்டைக்கு வந்துட்டார். சண்டைக்கு வந்த உடனே ராஜா, இந்த நாட்டு ராஜா என்ன சொன்னாரு, ஊர்ல இருக்க எல்லா வாலிபர்களும் அப்புறம் எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன செய்யணும், சண்டைக்கு போகணும் வாங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க பையனை கூட்டு போல. ஏன், ஒத்த கையே உடைஞ்சு போச்சு.
உடைஞ்சு.
அதனால இன்றைக்கு அருமையான தேவன ஜனமே, லாசரு செத்து போனது கர்த்தருடைய மகிமைக்கா, இல்லாட்டி அது துஷ்டவசமா, இல்லாட்டி ஒரு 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 பொல்லாத ஒரு நல்ல காரியம் இல்லையா அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தா அதுல ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு தேவனுடைய மகிமைக்காக. ரைட்டு. இப்போ ஏசப்பா எப்படி இதுல செயல்பட்டார் நம்ம பார்த்து முடிச்சிடலாம்.
இயேசு அதை கேட்ட பொழுது நாலாவது வசனம், இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்காக எதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார். இப்போ உங்க கையில வலி இருந்துச்சுன்னா, உங்க தலையில வலி இருந்துச்சுன்னா, உங்க கால்ல வலி இருந்துச்சுன்னா, உங்க இருதயத்துல வலி இருந்துச்சுன்னா, உங்க மண்டையில குழப்பமா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இது தேவனுடைய மகிமைக்காக வந்தது. பிசாசே இயேசு நாமத்தினால நீ போ. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமா, அதனால அமிர்தாஞ்சன் எவ்வளோ ஒரு அம்மா அமிர்தாஞ்சன் பாட்டில வாங்கி கொடுத்தா, எங்க வீட்டுல ஒரு அம்மா எடுக்கும் போதே பாதி எடுத்துடுறாங்க. அது என்ன அமிர்தாஞ்சனை தோண்டி தோண்டி ஸ்பூன் போடாம கையிட்டே எடுத்து ஒரே நாள்ல அமிர்தாஞ்சன் பாட்டில் காலி, ஃபுல்லா மேக்கப் மாதிரி தடவி பக்கத்துல எவனும் படுக்க முடியாது. இயேசு மார்த்தாள் இடத்திலும் அவனுடைய சகோதரனிட சகோதரியிடத்திலும் லாசருடைய இடத்திலும் அன்பா இருந்தார்.
ஆமென்.
ஆண்டவர் அன்பா இருக்கிறவங்களுக்கு இப்படி நடந்திருக்குது. அப்ப இன்னைக்கு சில பேர் ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே என்ன ரொம்ப லவ் பண்ணிடாதீங்க அப்பா, எனக்கு வியாதி வந்துருமோன்னு பயமா இருக்கு ஆண்டவரே அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்முடைய அன்பா இருக்கிறவருக்கு ஆண்டவர் என்ன செய்யறான்னு பார்க்கலாம். அவன் வியாதி இருக்கிறதுக்கு அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் இரண்டு நாள் தங்கினார். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருந்தவர் இன்னும் ரெண்டு நாள் தங்கினாராம். இப்போ இதை கேட்டா எப்படி இருக்கு உங்களுக்கு? என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காராம், எனக்கு வியாதி வந்த பிறகு ரெண்டு நாள் வரமாட்டாராம். ரொம்ப அன்பா இருக்கவங்க உடனே ஓடி வரணுமா இல்லையா? அப்ப இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இயேசுவை இயேசு உங்களை நேசிக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல உறவுக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க, உங்க துன்பத்துல அவங்க வரலாட்டி நீங்க என்ன நினைப்பீங்க? இது எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அன்பா இருக்கிறாரா?
தேவனுடைய மகிமை.
பழைய பழைய பாயிண்டே சொல்லக்கூடாது. நான் இப்ப ரெண்டாவது பாயிண்ட் வந்துட்டேன். தேவனுடைய மகிமைக்காக சொல்லியாச்சு. இப்போ இப்பொழுது இயேசு கிறிஸ்து ரெண்டு நாள் தங்கிட்டார். அப்போ இதை நினைக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஆண்டவரே உம்மை ஆண்டவர் நேசிக்கிறதுனால கூட அவர் சில காரியத்தை தாமதப்படுத்துகிறார். அது ஒரு வேதனையான காரியமா இருந்தா கூட அவருக்கு தெரியும். ரெண்டு நாள் கழிச்சு அவர் போறார். அன்பா இருந்தார், ஆனா ரெண்டு நாள் லேட்டா போனார். இது நம்முடைய நன்மைக்காகவா? அப்போ சில நாட்களிலே ரெண்டு நாளுக்கு மேல தாமதமாய், ரெண்டு வருஷத்துக்கு மேல தாமதமாய், மூணு வருஷத்துக்கு மேல தாமதமாய். நான் சின்ன பையனா இருக்கும் பொழுது அப்பவுமே எங்க சர்ச்சில் சொல்லி கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் முடிக்கணும்னு. நான் உடனே ஒரு டைரியில் எழுதி வச்சேன், இருபத்தஞ்சு வயசுல எனக்கு கல்யாணம். அதற்காக மேக்கப் போட்டு ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டா இருபத்தஞ்சு வருஷம் வயசு ஆன பொழுது கல்யாணத்துக்கு ஒருத்தி கூட வரல. மாப்பிள்ளை கருப்பா இருக்காரு, மாப்பிள்ளைக்கு வேலை இல்லை, ஊழியமா பண்ணுதாரு, ஐயையோ லைக் படாது, அவர் எந்த ஜாதி, அவர் எந்த ஊருக்காருன்னு கடைசியில இப்படி பேசி பேசி எனக்கு முப்பது வயசாச்சு, எனக்கு பொறுமை இல்லை.
திரும்பவும் பொண்ணு பார்க்க வர்றவன் பூரா வேண்டாங்க. எத்தனை மேட்ரோமணி, பதியாத மேட்ரோமணியே கிடையாது. England matrimony, Indian matrimony, American matrimony, African matrimony எல்லாம் பதிஞ்சாலும் கடைசியில ஆண்டவர் இழுத்து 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 கடைசியில எனக்கு கல்யாணம் முடிஞ்சது முப்பத்தி ஒன்பது வயசுல. சில பேருக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பா என்னோட இவருக்கு லாங்கா போயிருக்கு, ரொம்ப நல்லதா போச்சு, அப்ப ஆண்டவரை நீர் என்னை அதிகமா நேசிக்கும். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் சில நேரம் சில விஷயத்தை தாமதப்படுத்துறாரு. இப்போ ஒருத்தருக்கு பைக் வேணும், நல்ல பைக் வேணும், ஒருத்தருக்கு நல்ல கார் வேணும், ஒருத்தருக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிய வேண்டும். சில காரியங்களை அவர் இழுக்கிறார். இழுக்கும் பொழுது அந்த காலம் தாமதமாய் வரும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன செய்ய போகிறார்? நாம் எதிர்பார்க்காத, நம்மால் முடியாத ஒரு பெரிய மகிமைக்கு நம்மை ஆயத்தப்படுகிறார். அல்லேலூயா சொல்லுங்கள்.
Hallelujah.
அல்லேலூயா. இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு எல்லாரை காட்டிலும் மகிமையான ஒரு அற்புதத்தை, அதிகமா காத்திருக்கிறவங்களுக்கு அதிகமான அற்புதம் நிச்சயமா ஆண்டவர் செய்வார்.
Hallelujah.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
Amen.
ஆமென்.
Hallelujah.
அதிகமா கண்ணீர் வடிக்கிறவர், அதிகமான வேதனையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வார்?
Hallelujah.
பெரிய அற்புதத்தை செய்வார். இப்போ ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சு, மூணாவது பாயிண்ட் அதோட பெருசாலாம் இருக்காது. அப்படி பெருசாலாம் நான் பேச மாட்டேன். கர்த்தர் எதை சொல்றாரோ அதைத்தான் நான் சொல்ல முடியும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து வந்துட்டார். இயேசு கிறிஸ்து வந்த உடனே இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி அவர் கூட இருக்கிற சீஷர்களுக்கு அவர் சொல்றார், இவைகளை ஒருவன் இரவிலே நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடினால் இடறுகிறான் என்று சொன்னார். இவைகளை அவர் சொல்லி சொல்லிய பின்பு பதினோராவது வசனம், பதினோராவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொல்றாரு, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். அதை கேட்ட உடனே சீஷர்கள், அப்போ அவன் தூங்கிட்டு தானே இருக்கிறான், கண்டிப்பா ஏஞ்சிருவான் அப்படின்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. இன்றைக்கு ஆவிக்குரிய அனுபவத்திலே சிலருக்கு வளர்ச்சியே இருக்காது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறேன் என்பதை ஒரு உவமையை போல சொல்லும் பொழுது ஏசப்பா கூட இருக்க சீசர்களை பாருங்களேன், நிறைய இடத்துல ஏசப்பா புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. அவங்க சொல்றாங்க, ஏசுசாமி சொல்றாரு, லாசரு தூங்கிட்டு இருக்காரு போல, அதனால ரெண்டு நாள் கழிச்சு எழுப்ப போறாருன்னு சொல்லி பேசிக்கிறான். சில நேரத்துல நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங்கும் இப்படிதான் இருக்கு. சில நேரங்கள்ல கர்த்தர் என்ன செய்யறார்? பெரிய அற்புதத்தை அவர் செய்ய அவர் ரெடி பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய அற்புதம், ஓ அது ஏதோ சிம்பிள் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இயேசு அவர்களை நோக்கி லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாக சொல்லி, பதினாலாவது வசனம், நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆகிறதுக்கு ஏது உண்டாகும்படி உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். அப்ப இயேசு கிறிஸ்து வந்துட்டார். வந்த உடனே அவர் செய்த ஒரு சின்ன ஜெபம். இன்றைக்கு தேசத்திற்காக நாம் ஜெபிக்கிறோம். அப்போ அவர் செய்த அந்த சின்ன ஜெபம் என்ன சொல்கிறார்? பதினெட்டு நாற்பத்தி ரெண்டாவது வசனம், நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை அனுப்பின அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்று சொல்லிவிட்டு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
ஆமென்.
இப்ப ஆண்டவர் எவ்வளவு பெரிய பிரேயர் பண்ணாருங்க? நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஆண்டவர் எவ்வளவு பெரிய பிரேயர் பண்ணாரு?
சின்ன prayer.
சின்ன ப்ரே பண்ணினார்.
சின்ன பிரேயர் பண்ணார்.
ஆஹ் ஹல்லேலூயா. சின்ன பிரேயர் தான் பண்ணார். அதுவும் எவ்வளவு சூப்பரா சொல்றாரு பாருங்க. நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். அருமையான prayer, the best prayer in the world is a simple prayer. நான் எப்போ ஜெபம்னாலும் நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும் சுவாமி, ஆனாலும் இருக்கிற ஜனங்கள் அறியணும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபம் பண்ணார்.
Amen. Amen. Amen.
இன்றைக்கு நம்மளுக்கு நமக்கு அந்த இருதயத்துல அந்த உணர்வு இருக்கா? ஏசப்பா நான் அழுதுட்டா ஏசப்பா வந்துருவார். அதை தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இங்க பாரு, இங்க பாரு, நீ மத்த பிள்ளைங்க மாதிரி கிடையாது.
Amen.
நீ அழுதன்னா பரலோகம் இறங்கி வரும். எல்லாரும் சொல்லுங்க, நீ அழுதன்னா பரலோகமே என்ன செய்யும்?
நீ அழுதினா
இறங்கி வரும்.
இறங்கி.
பரலோகமே இறங்கி வரும்.
ஆமென்.
ஆமென்.
தமிழ் நிறைய பேருக்கு தமிழ் என்ன மாதிரி Tamil நிறைய பேருக்கு வரமாட்டேங்குது.
Hallelujah.
பரவாயில்ல அப்படின்னு கேக்குது எனக்கு. இதுல இன்டர்நெட் ப்ராப்ளமா இல்ல எனக்கு தான் பிரச்சனையான்னு தெரியல. அப்போ இன்றைக்கு when you cry the heaven will come down. Amen.
Amen.
Hallelujah. அப்போ நேத்து நேத்து நைட்டு ஒரு சிஸ்டர் அழுதுட்டு இருந்தீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
அந்த குரூப்ல ஒரு சிஸ்டர் நேத்து நைட்டு நீங்க அழுதுட்டு இருந்திருக்கீங்க. நேத்து நைட்டே உங்க வீட்டுக்கு பரலோகம் இறங்கி வந்துருச்சு. ஹalleluya.
Hallelujah.
ஆமென்.
ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஸ்ரீலங்காவில ஒரு பெரிய கண்ணீர் மழை பெய்து கொண்டிருக்கிறது.
ஆமென். ஆமென்.
அப்போ ஆண்டவர் இறங்குவாரா இறங்க மாட்டாரா? ஆண்டவர் நிச்சயமா இறங்குவார்.
இறங்குவார்.
அப்போ அருமையான பிள்ளைகளே, எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு தரிசனம் என்னன்னா, Sri Lanka is going to be the richest country in the world அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஆண்டவர் எனக்கு சொன்னார்.
இறங்குவார்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே ஆண்டவர் எனக்கு சொல்லிட்டார்.
Amen.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேறல. ஆனா கண்டிப்பா நிறைவேற போகுது. ஹalleluya. ஆமென்.
Hallelujah.
Amen.
Sri Lanka is going to be the richest country in the world. எல்லாரும் சொல்லுங்க.
Sri
இந்தியால
Sri Lanka will be the richest country
Lanka is going to be the
hallelujah.
in the world.
richest country in the world.
Amen. Sri Lanka is going to be the richest country in the world.
Amen.
ஆண்டவர் எனக்கு இந்த தரிசனத்தை சொன்னாரு.
Good.
நிச்சயமா அதை நிறைவேற போது. உங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க டிக்கெட் பண்ணி டிக்கெட் புக் பண்ணி கூப்பிட போறாங்க. ஹalleluya. அதுக்குள்ள
Amen.
Amen.
ஆண்டவர் வருகை வந்துட்டா நீங்க கண்டிப்பா போகணும். அதுக்கும் ரெடியா இருக்கும். ரைட்.
ஆண்டவரே வெளியே வா என்று கத்தி கூப்பிட்டார். ஏன் கத்தி கூப்பிட்டாரு? ஜெபத்தை சிறுசா பண்ணிட்டு இத கத்தி ஏன் சொன்னாரு? ஜெபத்தை சிறுசா நீ செவி கொடுக்கிறப்பா, ஆனா லாசருவே வெளியே வா அப்படின்னு ஒரு சத்தமா சொன்னாரு. ஏன்னா சுத்தி இருக்கவங்க பூரா விசுவாசத்தை உண்டு பண்ணணும்னா சில நேரம் சத்தமா பேசித்தான் ஆகணும். சில நேரம் பிசாசை விரட்டும் போதும் சரி, அற்புதம் நடக்கும் போது சொல்லி, சில நேரங்களில் நாம் உரத்த சத்தமா இயேசுவை போல் சொல்லணும். சிலுவையிலும் சரி, சிலுவையிலும் சரி, ஆண்டவர் இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு உரத்த சத்தமாய் சொன்னார். என்னத்த சொன்னார் சொல்லுங்க பாப்போம்.
நீ எனக்கு பரதேசி.
உம்
என்னோட கூட பரகதியில் இருப்பாய்.
யாரோ என்ன பரதேசின்னு கூட்ட மாதிரி தெரியும். சொல்லுங்க நளினி சிஸ்டர், தைரியமா சொல்லுங்க.
என்னோட கூட நீ பரகதியில்.
ஆண்டவர் ஆமென், தாகமாய் இருக்கிறேன் என்று உரத்த சத்தமாய் சொன்னார்.
என்னோடு நீ பரதேசியில் இருப்பாய்.
ஆமென். அப்போ ஆண்டவருக்கு இருக்கிற ஒரு ஹேபிட் என்னன்னா, சில நேரங்களில் உரத்த சத்தமாய் நமக்கு எதிராக செத்து கிடக்கிற காரியங்களை பார்த்து நமக்கு நம்ம நாம் நாம் நேசித்த ஒரு நபர் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமென்.
எப்பவுமே நீங்க பாருங்க, உங்க குடும்பத்துல நீங்க ரொம்ப நேசிக்கிற பிள்ளைங்களை ஆண்டவரும் சோதிப்பாரு. அப்பதான் நீங்க வந்து உடனே வருவீங்க. யா எதை நீங்க ரொம்ப நேசிக்கிறீங்களோ அதைத்தான் அவர் என்ன பண்ணுவாரு, நல்லா அந்த கடாயில போட்டு கிண்டு கிண்டு கிண்டுவாங்க.
ஆமென்.
அந்த காலத்துல தயிர் பண்ணுவாங்களோ அதை மாதிரி டக்கா டக்கா டக்கான்னு டக்கா டக்கான்னு நல்லா நினைச்சிரு ஆண்டவர். பாருங்களேன், நீங்க எதையாவது ஒண்ணு ஆண்டவரை விட அதிகமா நேசிச்சு பாருங்க, கலக்கி விட்டுருவாரு. எது இருந்தாலும் சரி, போனை நீங்க நேசிச்சீங்கன்னா போனை உடைச்சிருவாரு. வேலையை ரொம்ப நேசிங்கன்னா ரிசைன் லெட்டர் வந்துரும் வீட்டுக்கு. ஊழியத்தை ரொம்ப நேசிச்சீங்கன்னா உங்களை படுக்க வச்சிருவார், அப்புறம் எழுப்பி விடுவார். அதனால இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நேசிக்கிறவர் இயேசு ஒருவரே. அவர் சொல்றாரு, வெளியே வா என்றால் இன்றைக்கு நமக்கு முன்பதாக மரித்திருக்கிற காரியங்கள், நாம் நேசிக்கிற ஒருவர் பாதிக்கப்படும் பொழுது ஆண்டவர் அவங்கள ஆண்டவர் உரத்த சத்தமாய் எழுப்புகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு அதை எழுப்பி நீங்கள் நேசித்த ஒன்றை ஆண்டவர் கட்டவிழ்த்து விடுகிறார். இன்றைய மெசேஜினுடைய தலைப்பு என்னவென்றால், தலைப்பு என்ன?
ஆமென்.
செத்தவைகளை உங்கள் வாழ்க்கையிலே கட்டவிழ்த்து விடுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள்.
யா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்கள் வாழ்க்கையில இவ்வளவு நாள் எந்த காரியம் செத்து கிடக்கும், ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு வார்த்தையினால அவர்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
கட்டவிழ்த்து விடுகிறார். நீங்கள் நேசித்த ஒரு நபரை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
உங்களுடைய மகளை நீங்கள் அதிகமாய் நேசித்தீர்கள், உங்களுடைய பிள்ளையை நீங்கள் அதிகமாய் நேசித்தீர்கள்.
Amen.
ஆனால் அவனுடைய வாழ்க்கையில வந்த பாடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது வேதனையா இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த பிள்ளையை நான் கட்டவிழ்த்து விடுவேன்.
Amen.
ஆமென்.
நான் உயர்த்துவேன்.
Hallelujah.
நீங்கள் நேசித்த ஒரு குடும்பம் உங்க சபையை விட்டு போயிருக்கலாம். நீங்கள் நேசித்த ஒரு நண்பர் உங்களை விட்டு போயிருக்கலாம். உங்கள் இருதயத்திற்கு உகந்த ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அது என்னவென்றால், எவைகளை நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவைகள் செத்து கிடக்கும்போது, ஆண்டவரே இந்த இடத்துல நான் ஒரு வீடு கட்டி இருக்கணும்னு நினைச்சேன் சுவாமி, அந்த இடத்துல ஒண்ணுமே செய்ய முடியல சுவாமி, ஆண்டவரே நீர் இறங்கும் அப்பா. அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், உரத்த சத்தத்தோடு அவர் நேசித்தவைகளை எழுப்பி விட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, லாசரு யாரும் இல்லை, அந்த லாசரு நீங்களும் நாங்களும் நாமுமா இருக்கிறோம்.
Amen. Amen.
என்ன சொல்றார் ஆண்டவரே? நம்மளை எழுப்பி விட போகிறார்.
Amen.
ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிக்கலாம்.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அற்புதத்தின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
Hallelujah.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, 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 பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை.
Yes, my Lord Jesus, Lord.
எல்லாரும் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா.
Amen.
ஓ ரபல ரப ஷபரதி கராதி லபோ. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கிக் கொண்டிருக்கிறார். சகல சத்துருவின் கிரியைகள் மாறுவதாக.
Hallelujah.
ஓ ரபல ரஷபரதி அரதி லபோ. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit.
Hallelujah.
ஆவியானவர் சொல்றாரு, ஆவியானவர் சொல்றாரு,
Hallelujah. Amen.
Hallelujah.
கர்த்தர் சிலரை வித்தியாசமான ஊழியத்திலே உபயோகப்படுத்த போகிறார். உங்களுடைய வரங்கள் செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
Amen.
உங்கள் ஜெபங்களுக்கு ஆன்சர் வர்றதை நீங்க பார்ப்பீங்க.
Hallelujah.
நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டீங்க, ரொம்பலாம் நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டீங்க.
Amen.
ஆனா கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார். ஹல்லேலூயா.
Amen.
Amen.
சும்மா இருப்பீர்கள், கர்த்தரோ யுத்தம் செய்வார். இந்த வாரத்துல கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார்.
Amen.
விசுவாசிப்போம், கர்த்தர் நம்மை நடத்துவார்.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Amen.
என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது நேசரை. என்ன வந்தாலும் நம்புவேன் எனது இயேசுவை. யார் கைவிட்டாலும் செல்வேன் எனது நேசரை. அகல ஆழம் உயரமா எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். பெருங்காற்றில் அடிபட்டவர்களே, பெருங்காற்றில் அடிபட்டவர்களே, உடைக்கப்பட்டவர்களே, நொறுக்கப்பட்டவர்களே, மரிக்கும் தரும தரு தருவாயிலும் என்னை விட்டு விலகாதவர்களே, நோயிலே என்னோடு கூட இருந்தவர்களே, துன்பத்திலே என்ன என்னை என்னை நோக்கி
Amen.
Amen, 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 amen.
கூப்பிட்டவர்களே, துன்பத்திலே என்னை நோக்கி பாடினவர்களே, ஆண்டவரே, எந்த துன்பத்திலும் உம்மை பாடுவேன், எந்த துன்பத்திலும் உம்மை உயர்த்துவேன்.
Amen, amen, amen. Amen.
ஆண்டவர் சொல்லுகிறார்,
ஆமென்.
Hallelujah.
பெருங்காற்றிலே அகப்பட்ட ஒவ்வொருவரையும் கரை சேர்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen.
Amen.
ஆமென். அல்லேலூயா.
கரையேறும் காலம் வரும். நீங்கள் கரையேறும் பொழுது உங்களோடு பயணித்து பயணித்து வந்தவர்கள் ஒருவரையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள்.
Amen.
ஆனால் அந்த கரையிலே நீங்கள் அடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
அல்லேலூயா.
நீ பயணம் செய்ய வேண்டிய தூரம் அதிகமா இருக்கிறது. ஆனாலும் என் மகளே, என் மகனே, உன்னோடு கூட நான் வருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
Amen.
Amen.
பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலே இவ்வளவு நேரம் நீர் எங்களுக்கு ஜெபிக்க கொடுத்த நல்ல தருணத்துக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவர் உடைக்கப்பட்டவர்களை தான் உபயோகப்படுத்த முடியும்.
Amen.
உடைக்கப்பட்டவர்களை தான் ஆண்டவர் உபயோகப்படுத்த முடியும். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே உடைக்கப்பட்ட உங்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தேவைகளை அனைத்தையும் நீர் சந்திப்பீராக. நாளைக்கு பிரயாணம் செய்கிற ஒரு நபரை பார்க்கிறேன். நாளைக்கோ இந்த வாரமோ, நாளைக்கு என்று தெளிவாக தெரிகிறது. ஆண்டவரே, பிரயாணத்திலே அவர்களோடு நீர் கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
உடைய பிரயாணம் முழுவதையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா. குழந்தை உண்டாயிருக்கு உண்டாயிருக்கிற ஒவ்வொருவருக்காக இந்த இடத்துல யாராவது இருப்பார்கள் இருந்தால் குடும்பத்திலே அவர்களை பாதுகாத்துக் கொள்வீர்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த நாளிலே கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். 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 பரிசுத்த ஆவியானவர் எங்களை நீர் தொடர்ந்து நடத்துவீராக. இந்த நாளிலே சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு உம்முடைய பாதத்திலே இவ்வளவு நேரம் உட்கார நீர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
நன்றி சொல்லாமல் இருக்கிறேன். நன்றி சொல்லி நான் துதிப்பேன் நாள்தோறும். நன்றி சொல்.